உங்களுக்கு ஒரு உடல் பயிற்சி சொல்லுகிறேன். உங்களுக்கு கடப்பாறை கணேசன் கொட்டையை பிடித்து தொங்கவும். வாயில மண்ணில் போட்டு பேயில போவான். ஐயா கூட தொ நீ உங்க அப்பாவோட டெய்லி தொங்கி தான் இருக்க தொங்கி தான் இருக்க நீ பேயில போவான். அவனுக்கு கொடை தொங்கணுமா?
அத்துரும்
எக்ஸசைஸ் சொல்ற பாரு, அத்து உழுந்து செத்து போயிடுவாடா பேயில போவான் அவரு.
அத்துரும்.
கடை தொங்குங்கள், உங்கள் கொட்டையை பிடிக்கி உங்க சின்ன கொட்டையை விஷ்ணு வாயில ஏன்னா அப்படி சொல்லாதே பேயில போவோம் அப்படி. ஆ சின்ன கொட்டையாவது விஷ்ணுக்கே கொடுக்கணுமா?
எழுது
பேயில போகணும்ல வாயில வாயில
போடுறா.
பண்ணி பயில. பின்பு ஆனந்து மற்றும் என்ன வருது? பின்பு ஆனந்து மற்றும் மணி கொட்டை
உடனே சிரிப்பு இதுக்கு மட்டும் வந்துடும்.
தெரியல. பேயில போச்சு. மற்றும் ஆனந்து மற்றும் மணி கொட்டையை கேவலமா கேட்டிருக்கான்.
உண்மையை கேட்டிருப்பான்.
கடித்து நான் கடிக்கணுமா வந்து பண்ணி பயில பரேசி பயில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். நீ வேற எதுவுமே போட மாட்டேன். ஆனந்த சிரிச்சா அவன் என்ன சொல்லிட்டானே?
ஆ இதுதான்
மியூசிக்.
ஆப்புங்கிறது.
ஆ ஆப்பு படித்து படித்தவுடன் கிழிக்கவும், கிழித்தவுடன் கோட்டையை நக்கவும். நக்குவா வந்து பண்ணி பையன். நன்றி வணக்கம். எல்லாரும் எங்களுக்கு எழுதி தந்த உங்க தம்பி ஆனந்து மற்றும் மணி நன்றி. தம்பி ஆனந்த் எழுதி தந்தானுங்களா? இப்படிக்கும் கா கபாலி கான் குஞ்சி சாண்டி, குஞ்சி சாண்டியா?
குஞ்சாண்டி
கபாலி கான் கபா கபாலி கான் குஞ்சாண்டி, குஞ்சாண்டியா? கபாலி கான் குஞ்சாண்டி விரிந்த குண்டி லோ பேயில போவான், பேயில போவான். இல்லை எப்படில உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் கை வார்த்தைகள் வருது? என்ன என்ன வார்த்தை போட்டுருக்கான் பாரு, பாரு
கபாலிக்கான் குஞ்சாண்டி இந்த குண்டிலோ
குண்டிலோ கண்டிலோன்னு வச்சுக்கான். பேர் அசிங்கமாக வச்சான். வாயம் மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பயிரலாம். சி இந்த லெட்டர் எது இருந்துச்சு?
அந்த
தானே சொத்தோட லெட்டருக்கு இவ்வளோ கவரு. என்ன பேர் போட்டிருக்கு?
அழகு சுந்தரம்.
அழகு சுந்தரம்,
ஆ என்ன ஊரு?
அழகு சுந்தரம் ஈரோடு.
அழகு சுந்தரம் ஈரோடு.
நம்மளை பிடிச்சிருக்கிய.
என்னது
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இது எதுக்குல எனக்கு இல்லை செத்து போயிடுக்கலங்க அவனா. நீ நீ மாட்டிட்டு ரோட்ல அலைய சூப்பரா பல பலன்னு இருக்கும். வேலை போவான். ஏ ஏ இதையே அனுப்பி அனுப்பி விட்றாங்க போய் இதையே அனுப்பி விடாங்களே பார்க்கலாம் மரலா. ஒரு பார்சல் வந்திருக்கு, பார்சல் காமா பிரிக்க பாருங்க. நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு வச்சிருக்கான், வீட்டு முன்னே வந்து வச்சிருக்கான் அந்த பார்சலை. அது பிரிக்க பாரு. நீ இன்னும் கையில் மாட்டிச்சு பார்சல். நீ பாரு என்ன நல்லா இழுப்பிய ஈன்ட்டு
நான் எதுவும் செய்யல.
ஒண்ணு கொஞ்சம் முள்ளு. அன்புள்ள gp muthu தலைவரே நலமா? எல்லாம் நலம்தான். நலம் நலம் கேட்டு லாஸ்ட்ல அசிங்கமாக்குறீன்னு தெரியும் எனக்கு. எப்போ எப்போதும் உங்க ஜாமான நலமா வச்சுடுங்க. நல்ல மஞ்சள் போட்டு பூ போட்டு பூ வச்சு கும்பிட்டு இருக்கேன் பார்த்தல. ஏன் இதை பாக்குனீங்க? வெக்கமில்ல உனக்கு? இல்லை என்ன ஜாமான் வந்து பார்த்தீங்க நீ பாத்தி வந்து
பூஜை போடுறீங்களா?
நீ என்ன சொன்னாலும் ஆமாம்மா.
ஆ அப்ப தேங்காய் நீ தான் உடைக்க வந்து
பூஜை போடுறீங்களா சாமிக்கு?
மணி அடிப்பாங்க நல்லா.
உண்டு ஆளை பராள பார்த்தீங்க இருக்கு நீ. ஆனால் வெக்கமில்ல உனக்கு?
பூஜை போடுறத பார்த்தேன்.
பூஜை பண்ண பூஜை பண்ணியே வாங்க வந்து ஜாமான் நலமா? உங்க ஜாமான கொஞ்சம் க கடன் கடன் குறுங்கவா?
கடனுக்கு கொடுங்க
கடன் குடுங்க குடுங்க குறுங்கன்னு வந்திருக்கு. என்ன இருக்கு?
குறுங்க
டூவை தான்
குறுங்க. தமிழை கொல்றீங்கப்பா இல்லை போட்டுச்சு புகழமான தமிழ் எழுதல. ஆனால் இது வேலை வேலை செய்யாது, பண்ணி காட்டுங்க. ஆமாம், நாங்கள் டெய்லி வேலை செய்ய பார்த்து பண்ணி காட்டுறோம் வந்து வந்து காட்டுங்க. கொட்டை முத் கொட்டையே பத்திரமா தலைவரே. நீங்கள் குன்று அடி என்னல இல்லை என்னல ஆச்சு?
குன்று இல்ல
ஆ என்ன போட்டுருக்கா
சொல்ல லடாக்கு சத்தமா சொல்ல.
சொல்லு பாப்போம்.
சொல்லு. என்னது
நீங்கள் குண்டி அடிச்சிருக்கீங்களா?
சொல்ல இல்லை அவனு மாட்டி விடாத நீ. சாரி
சாரி.
அப்படி சொல்லக்கூடாது. மாஸ்க் பட்டும் படாம சொல்லிடணும்.
சரி சரி.
என்ன சொல்லிவிட்டு சரி சரியா ஆளை பரவாயில்ல. அது அது துப்பாக்கி கிழிஞ்சி விடும் முத்து அறிந்து கிழிஞ்சி புடுக்கு ரெண்டு புடு என்ன புடுக்குன்னு புடுங்குமா செத்த பையில நார பையில போயன் பேயில போவான். எப்போ பார்த்தானு குண்டு இருக்கா அது இருக்கா கேட்கானுவோ. உங்களுக்கு இல்லாமல் என்ன கிடக்கு? மொட்டையை வலுவலுன்னு இருக்க உள்ள உங்களுக்கு பேயில போவான்ல போங்களேன். செத்த பையில எப்போ பார்த்தாலும் ஆடுது அங்கே அது அங்கே. gp muthu கிழிவி விடும் கழுவி விடும். gp muthu கழுவிடணும் கழிவிடுமா கழிப்பிடமா. அனைவரும் வந்து இருந்து போங்க.
கழிப்பிடம்.
அனைவரும் கக்கு சுச்சுக்கான gp muthu கழிப்பிடமா அனைவரும் வந்து இருந்து போகணுமா. வாயை கட்டு வாயினு இருக்கலாம் உனக்கு. வா இல்லை இன்னும் போட்டுக்காம பாரு. உங்க துப்பாக்கி நலமா தலைவரவை உங்களை துப்பாக்கியில பெயர் என்ன? ஆ துப்பாக்கியில
ஏகே ஃபார்ட்டி செவன்.
அது புது பேர். என் பேர்லாம் என் துப்பாக்கினா புது பேர் அது.
M four A one
எம்போர் என்னது? அது என்னது?
துப்பாக்கி பேரு.
எம்போர்
ஏ ஒன்
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஏ ஒன்
எம்போ
அப்படின்னா
அது ஒரு பெரிய துப்பாக்கி.
அப்படியா? இது அதுக்கு விளக்கம் கேட்டு விளக்கம் தெரிஞ்சு போனால் முள்ள வச்சு கிழிச்சு விடுவோம் பார்த்துக்க ஆமாம் ஆமாம் பண்ணுறீங்க தலைவரே.
எம்போ
உங்கள் துப்பாக்கியில் இருந்து வரும் போனது உள்ளே வெளியே வருவான். சரி வருவோம். A M A K M K A A K M M K நாலு ஏழு எம்கே நாலு பதினாறு எம்கே இரநூத்தி அறுபத்தி ரெண்டு.
AKM.
இது என்னது?
இதெல்லாம் பப்ஜில உள்ள ப- துப்பாக்கிண்ணே.
துப்பாக்கி பேரு.
பப்ஜி துப்பாக்கியா? இதை ஏன் போய் ஸ்ட்ராங் துப்பாக்கிறது? செத்த பயலே நார பயலே பேரமோ என்ன போட்டு வச்சுருக்கான் பாருங்க. ஆ இது தேவையா இது? இப்படிலாம் வரைஞ்சி விட்றானுவோ. சந்தோஷம். பிடி அங்கே வை. என்ன பார்சலு? கண்ணை மூட்டை எடுப்போம். கபாலிகான் லோ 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 திருநெல்வேலி. என்னது? கபாலிகான் லோ லோ ஓ அதுதானே?
ஆமா, லோ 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 திருநெல்வேலி.
திருநெ லோ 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 திருநெல்வேலியா?
ஆமா,
தட்டே காங்கள உள்ள. ஏ அம்மா நான் இருக்க. அன்புள்ள gp muthu மாமாவுக்கு மாமாவா?
மாமாவா?
அம்மா அன்புள்ள gp muthu மாமா, நாங்கள் எழுதி எழுதியிருக்குள்ள நல்ல இருக்கீங்களா? நான் ஆனந்த் மணி எப்படி இருக்காங்க? உங்க அப்பா க- கடப்பாறை கணேசன் எப்படி இருக்காங்க இருக்காங்க உங்களை எல்லாரும் த- தனி சேர்த்து வச்சு தப்பா பேசுறாங்க. அது ரொம்ப வருத்தமா இருக்கு. உங்க சின்ன வீடு சாதனா. எல்லாரும் பேசுறாங்க பார்த்தா உங்க சின்ன வீடு சாதனான்னு போட்டிருக்கியா? அப்ப இது தெரியலையாங்க, இது வருத்தம் இல்லையாங்க உனக்கு? பாத்தியா, எல்லாரும் பேச அவனும் வருத்தமா இருக்கான்.
நான் உண்மையை தானே சொல்றேன்.
உங்க சின்ன வீடு சாதனாங்க பாரு, உங்க சின்ன சின்ன வீடு சாதனா தானே அது எங்களுக்கு தெரியும். சரி, அவன் சின்ன வீடு தான். அப்போ போ புருஷனு கேளு, பேச்சு முத்துக்கு சின்ன வீடான்னு கேளு. அப்ப புருஷன் வந்து இந்த டேக்டர் வச்சு டேக்டர் வச்சு உன்னை அப்படியே தோண்டி எடுத்துட்டு வர உன்னை பார்த்துக்கோ. ரைட்டு ரைட்டு நம்மளே லெட்டர் படிச்சாச்சு பாருங்க. ரைட்டு.